வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பார்த்தீங்களா மழை தண்ணி எவ்வளோ ரெண்டு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்னோமா. இப்போ பார்த்தீங்களா குளத்துல தண்ணி ஃபுல்லாகி பிள்ளையார் கோயில் ஃபுல்லாக வந்துருச்சு தண்ணி. இன்னும் கொஞ்சம் விட்டாக்கா ஊருக்குள்ளே ஃபுல்லாகிரும் போல இருக்குது தண்ணி. அந்தளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது எங்கள் ஊரில். இதில் என்ன ஒரு மோசமான விஷயம்னாக்கா, இந்த குளத்துக்கும் அந்த சைடு வந்துட்டு ஒரு இருபது முப்பது வீடு இருக்குது. அங்கே ஃபுல்லாகவே தண்ணி பூந்துருச்சு வீட்டுக்குள்ளேலாம். எங்கள் சைடு கொஞ்சம் மேடாக இருக்கறனால எங்களுக்கு வரல. கோயிலோட தண்ணி நிற்கிது. இன்னும் தொடர்ந்து இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தாக்கா பார்த்திங்கன்னா தண்ணி எங்கள் வீடு ச மே மேடாக இருந்தால் என்ன உள்ளுக்கு வந்துடும் போல இருக்குது எங்கள் சைடும். பால்வாடி பக்கத்தில் சமுதாய கூடம் எல்லாமே பார்த்திங்கன்னா தெரியுதா, அதெல்லாம் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்ட்டு. வந்துட்டு ஊர் வைஸ் பிரசிடென்ட் வந்துட்டு ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து வாய்க்காலை நல்லா ஆழப்படுத்தி விட்றாங்க தண்ணி ஓடட்டுன்ட்டு. ஆனாலும் எவ்வளோ தண்ணி ஓடும், ஆறு ஃபுல்லாகவே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கனால எங்கேருந்து வடிகிறது? தண்ணி வடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. மழை கொஞ்சம் விட்டால் தான் எங்களுக்கு வந்துட்டு தண்ணி வடியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு ரெண்டு நாளாக சரியான மழை. இன்றைக்கி வந்துட்டு கார்த்திகை தீபம் எங்கள் பிள்ளையார் கோயிலில் விளக்கேத்துற மாதிரியா இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் எங்கள் பிள்ளையார் கோயில் ஃபுல்லாக. இந்த இதுலேயும் பாருங்கள் பசங்க விளாட்றது கேரம் போர்டு அடிச்சாகுது. இவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளே எங்கள் வீடு சைடும் தண்ணி வந்துடுமோன்னு வேறு பயமாக இருக்குது. அந்த சைடு வந்துட்டு குளத்துக்கு அந்த சைடு வந்துட்டு வெறும் கூரை வீடு தான் வேறு மோஸ்ட்லி. அதனால் என்ன ஆகுதுன்னு தெரியல. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு. அந்த ஜேசிபி நோண்டி விட்டுட்ருக்கா வாய்க்காலை அகலப்படுத்தியாவது தண்ணி வடியறதுக்கு. இருந்தாலும் தண்ணி வடிகிற மாதிரி தெரியல. இதில் என்னென்னா பசங்க நிறைய மீன் வாங்கி விட்டுருந்தாங்க குளத்துல. எல்லா மீனும் அந்த வாய்க்காலில் போய்கிட்டு இருக்கு. பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் ஊரோட நிலமை இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? தண்ணி இது வரைக்கும் கொஞ்சம் மேடுங்கிறனால இந்த அளவுக்கு வந்து தண்ணி இனிமேல் மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் இனிமேலும் ஏற ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஜேசிபி வச்சு வாய்க்கால் அகலப்படுத்திகிட்டு இருக்காங்க தண்ணி வடியறதுக்கு. அது தண்ணி வந்து எதுக்கு வடியுதுனாக்கா ஆற்றுக்கு தான் தண்ணி ஓடணும். ஆனால் ஆற்றுலேயே தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் விட்டாக்கா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி பூந்துடும், அந்தளவுக்கு இருக்குது நிலமை. இவ்வளோ இது வடிய வச்சும் த இவ்வளோ தண்ணி ஓடியும் இன்னும் குளத்துல தண்ணி வடியலை. ஏன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது. ரெண்டு நாளாக மழை பெஞ்சு ஃபுல்லாகவே அவ்வளோ தண்ணி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.